Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதற்கு மேலும் என் வார்த்தையை நீ கேட்காமல் அவமதித்து கொண்டு இருந்தால் உன் சாயப்பா உன்னிடம் நான் பேச மாட்டேன். எந்த குழந்தையின் தவறு செய்தால் அதை திருத்துவது சாயப்பாவின் கடமைதானே. அப்பொழுது நான் மட்டும் எப்படி உன்னை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன்? நீ என் வாக்கை எப்பொழுது கேட்டாலும் அவமதித்து போகிறாய். நீ செல்லும் வழியில் தான் நான் வர வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். நான் கொடுக்கும் பாதையில் நீ நடந்து வர மறுக்கிறாய். உனக்கு எப்படி உன் எதிர்காலம் பற்றி தெரியும்? நடந்து முடிந்ததை பற்றி நீ அறிவாய், நடந்து கொண்டு இருக்கிறதையும் நீ அறிவாய். ஆனால் நடக்கப் போவதை எப்படி நீ அறிவாய்? உனக்கு என்ன நடக்கப் போகிறது, அதிலிருந்து நீ எப்படி தப்பித்துக் கொள்வது, என்னென்ன நல்லது நடக்கப் போகிறது என்று உன் சாயப்பா எனக்குத்தானே தெரியும். என் குழந்தையின் வாழ்க்கை என் கண்முன் நாசமாவதை நான் எப்படி வேடிக்கை பார்ப்பேன்? உன் வாழ்வில் நீ சென்று கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை போகும் பாதை சரியில்லாததாக இருக்கிறது. இந்த வாழ்க்கைக்கு, இந்த வழிக்கு என்னையும் துணையாக அழைக்கின்றாயே. உன் சரியில்லாத பாதையில் உன் கரங்களை பிடித்து கொண்டு நான் எப்படி வருவது? அந்த பாதை மோசமான பாதை என்றும் அந்த பாதையில் சென்றால் பல விபரீதமான முடிவுகள் கிடைக்கும் என்று உன் சாயப்பாவிற்கு தெரியும். அதையெல்லாம் நான் மறந்துவிட்டு உன் கரங்களை பிடித்து கொண்டு நீ ஆசைப்பட்டு விட்டாய் என்பதற்காக உன் பாதையில் நான் வர முடியுமா? இதுதான் பிடிவாதமாக இருக்கிறது. இன்னும் பிடிவாதம் வேண்டாம். உனக்கு எது நல்லது, எது எப்பொழுது கிடைத்தால் உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், எது உன் வாழ்க்கையில் எந்த நேரத்தில் வந்தால் அது நிலையானதாக இருக்கும் என்று உன் சாயப்பாவிற்கு தெரியும். உன் விருப்பப்படி, அதாவது என் விருப்பப்படி உன் வாழ்க்கையை விட்டுவிட்டாய் என்றால் அது சரியான பாதையில், மகிழ்ச்சியான பாதையில், நிலையான பாதையில் நான் கூட்டிச் செல்வேன். அந்த வழியில் சகல சௌபாக்கியங்களும் உனக்கு மன நிறைந்த வாழ்க்கையும் நிறைவான சந்தோஷங்களும் குறைவில்லாத வாழ்க்கையும் உனக்கு கிடைக்கும். இதையெல்லாம் விட்டுவிட்டு சரியில்லாத நாசக்கார பாதையில் என்னை அழைத்தால் நான் எப்படி வருவேன்? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், என் பேச்சை கேட்டு என் வாக்கிற்கு மதிப்பு அளித்து என்னுடன் பயணித்து வா. உன் வாழ்க்கையை நான் சிறப்பாக்குவேன். உன் வாழ்க்கையை சீரமைக்க வேண்டும் என்று காத்திருக்கும் உன் சாயப்பாவை அவமதித்து விடாதே. என் மனம் வேதனை அடைகிறது. உன் சாயப்பா சொல்லும் பாதையில் என் கரங்களை பிடித்து கொண்டு நடந்து வா. நீ நினைத்தது எல்லாம் கிடைக்கும், நீ ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கும். நான் சொல்வது புரிகிறது என்று நினைக்கிறேன். நல்ல வழியில் உன்னை நான் அழைத்துச் செல்வேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.